இந்த வீடியோவில் Elliott Wave strategy பார்க்க போகிறோம். நான் இந்த வீடியோவில் ஜஸ்ட் பேசிக் கான்செப்ட் மட்டும் தான் கவர் பண்ணியிருப்பேன். அட்வான்ஸ் கான்செப்ட் கவர் பண்ணியிருக்க மாட்டேன். Elliott Wave theory learn பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதை மட்டும் தனியாக ட்ரேடிங்கில் யூஸ் பண்ணுறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு Elliott Wave theory learn பண்ணுறது கஷ்டமாக இருக்குன்னா ஜஸ்ட் பேசிக் கான்செப்ட் மட்டும் தெரிஞ்சு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Elliott Wave theory என்ன சஜஸ்ட் பண்ணுதுன்னா, மார்க்கெட் ப்ரைஸஸ் ஜஸ்ட் ரேண்டமாக அப் அண்ட் டவுனில் மூவ் ஆகாது. Elliott Wave theory மூலமாக நம்ம என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும்னா, மார்க்கெட் வந்து ஃபஸ்ட்டு ஃபைவ் அப்வர்ட் மூவ்ஸில் மூவ் ஆகும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஒரு த்ரீ டவுன்வர்ட் மூவ்ஸ் வந்து நடக்கும். ஸோ இதை இம்பல்ஸ் மூவ்ஸ்னு சொல்லுவாங்க, இதை கரெக்டிவ் மூவ்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த பேட்டர்ன் தான் மார்க்கெட் ஃபாலோ பண்ணுது அப்படிங்கிறத Elliott Wave theory suggest பண்ணுது. இப்போ இந்த பேட்டர்ன் நீங்கள் ரெகனைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு ட்ரேடராக உங்களுக்கு அடுத்து மார்க்கெட் எந்த டைரக்ஷனில் போகும் அப்படிங்கிறத ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ட்ரேடரோட எமோஷன் அண்ட் பிஹேவியர் பேஸ் பண்ணி அடுத்து நம்ம பை பண்ணணுமா செல் பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு ஸ்மார்ட்டான டிசிஷனை எடுக்கிறதுக்கும் இந்த தியரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ Elliott Wave theory learn பண்ணுறதுல என்ன ப்ளஸ்ன்னு சொல்லி பார்த்துட்டோம். பட் இதில் சில மைனஸ் இருக்குது. என்னென்னா, நீங்கள் பேசிக் லெவல் லேர்ன் பண்ணும்போது ஜஸ்ட் ஓவரால் ஈஸியாக தெரியும். பட் அட்வான்ஸ் லெவல் நீங்கள் லேர்ன் பண்ணும்போது நிறைய ரூல்ஸ் இருக்கும். அதை நீங்கள் தனியாக எடுத்து ட்ரேட் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சில ட்ரேடர்ஸ் மட்டும் தான் Elliott Wave தியரியை தனியாக யூஸ் பண்ணி ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. மற்ற எந்த டூல்ஸ் கூட அவங்க கம்பைன் பண்ண மாட்டாங்க. பட் சில ட்ரேடர்ஸ் அதை தனியாக யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அதை தனியாக யூஸ் பண்ணும்போது ப்ராபபிலிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்ம எந்த வேவில் இருக்கோம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம இப்போ செகண்ட் வேல இருக்கோமா, ஃபோர்த் வேல இருக்கோமா, இல்லை கரெக்ஷன்ஸில் இருக்கோமா, இது எல்லாமே கண்டுபிடிக்க கஷ்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் Elliott Wave தியரியில் சிம்பிள் கரெக்ஷன்ஸ், காம்ப்ளெக்ஸ் கரெக்ஷன்ஸ் இருக்கும். சிம்பிள் கரெக்ஷனை ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். காம்ப்ளெக்ஸ் கரெக்ஷன் முடியும் போது அதை ஐடென்டிஃபை பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் Elliott Wave theory ரொம்ப டீப்பாக லேர்ன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு நிறைய புக்ஸ் அவைலபிளாக இருக்குது. லோக்கல் ஆத்தர் புக் எடுத்து நீங்கள் லேர்ன் பண்ணீங்கன்னா அதில் ஃபுல்லாக பேசிக்ஸ் மட்டும் இருக்கும். ஃபாரின் ஆத்தர் புக்கை நீங்கள் லேர்ன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அட்வான்ஸ் கான்செப்ட் எல்லாமே அங்கே கவர் ஆகும். நான் ஸ்டாக்கில் ட்ரேட் பண்ணும்போது Elliott Wave theory use பண்ணி தான் ட்ரேட் பண்ணுறேன். பட் இங்கே நான் Elliott Wave தியரியை தனியாக யூஸ் பண்ண மாட்டேன். இது கூட எஸ்எம்சியை கம்பைன் பண்ணி நான் ட்ரேட் பண்ணுறேன். எலியட் வேயும் எஸ்எம்சியும் கம்பைன் பண்ணி எனக்குன்னு சில ஸ்ட்ரக்சர்ஸை நான் பில்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ஸ்ட்ரக்சரில் தான் நான் ட்ரேட் பண்ணுறது. கமாடிட்டியில் நான் ட்ரேட் பண்ணும்போது இந்த ஸ்ட்ராட்டஜி அங்கே யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா கமாடிட்டியில் ட்ரேட் பண்ணுறதுக்கு என்னோட ஓன் ஸ்ட்ராட்டஜி நான் பில்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ எனக்கு அது நல்லா ஒர்க் ஆகுது. பட் ஸ்டாக்ல ட்ரேட் பண்ணும்போது எனக்கு இந்த ஸ்ட்ராட்டஜி நல்லா ஒர்க் ஆகுது. நீங்கள் ஃபர்ஸ்ட் லோக்கல் ஆத்தர் புக்லாம் ரீட் பண்ணுங்க. ரீட் பண்ணிட்டு பேசிக் கான்செப்ட் எல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃபாரின் ஆத்தர் புக் ரீட் பண்ணுங்க. லோக்கல் ஆத்தர் புக்குக்கு நிறைய புக்ஸ் இருக்கும். ஸோ லாங்குவேஜ் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். பட் ஃபாரின் ஆத்தர் புக்குக்கு வந்து சில பர்டிகுலர் புக் தான் இருக்குது. அதில் ஒவ்வொரு ஃபாரின் ஆத்தர் புக்கை ரீட் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு டேரெக்டாக நீலி புக்கை ரீட் பண்ணுங்க. அதில் கொஞ்சம் அட்வான்ஸ் லெவல் இருக்கும். பட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு ஸ்டார்டிங்கில் கஷ்டமாக இருக்கும். ஒரு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் கிட்ட நீங்கள் வந்து ரீட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பட் அது தனியாக எடுத்து ட்ரேட் பண்ணக்கூடாது. வேறு ஏதாவது லெவல்ஸ் கூட கம்பைன் பண்ணி ட்ரேட் பண்ணுங்கள். நான் என்னோட கிளாஸில் Elliott Wave theory basic to advance concept teach பண்ணுறேன். பட் நான் ட்ரேடிங்கில் அதை தனியாக யூஸ் பண்ணுறது சஜஸ்ட் பண்ண மாட்டேன். அதை நான் எப்படி கம்பைன் பண்ணி ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஏன்னா இதில் இருக்கிற பெரிய மைனஸே இப்போ மார்க்கெட் எந்த வேவில் இருக்குது, நம்ம ஐடென்டிஃபை பண்ண வேவ் கரெக்டு தானா, இது எல்லாமே வந்து கரெக்டாக நம்மளால் சொல்ல முடியாது. ஸோ நம்ம தப்பாக நம்ம ஐடென்டிஃபை பண்ணிட்டோம்னா தேவையில்லாத லாஸஸ் வரும். ஸோ அதுக்காக தான் வேறு ஏதாவது டூல்ஸ் கூட அதை கம்பைன் பண்ணிக்கணும். இப்போ Elliott Wave தியரியில் இம்பல்ஸ் மூவ்ஸ், கரெக்டிவ் மூவ்ஸ் பற்றி பார்க்கலாம். ஃபைவ் அப்வர்ட் வேவ்ஸை நம்ம இம்பல்ஸ் மூவ்னு சொல்லுவோம். இந்த ஃபைவ் வேவ்ஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நமக்கு கரெக்டிவ் மூவ்ஸ் இருக்கும். இது த்ரீ வேவ்ஸ். ஸோ த்ரீ வேவ்ஸை நம்ம கரெக்டிவ் மூவ்ஸ்னு சொல்லுவோம். இப்போ இதில் இது வேவ் ஒன், இது wave two, wave three, wave four, wave five. So இந்த ஃபைவ் வேவ்ஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நமக்கு wave A, wave B, wave சின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும். இப்போ இதை நம்ம இம்பல்ஸ் மூவ்ஸ் சொல்லுவோம். இதுக்கப்புறம் நடக்கிற புல் பேக்கை கரெக்டிவ் மூவ்ஸ் சொல்லுவோம். இது இம்பல்ஸ் மூவ்ஸ், இதுக்கப்புறம் இது கரெக்டிவ் மூவ்ஸ். வேற என்ன தெரியணும்னா ஒரு வேவ்க்குள்ளே நமக்கு சப்வேஸ் இருக்கும். இப்போ வேவ் த்ரீ இருக்குன்னா ஜஸ்ட் வேவ் த்ரீ மட்டும் இருக்காது, அதுக்குள்ளே சப்வேஸ் இருக்கும். வேவ் ஃபைவ்க்குள்ளே சப்வேஸ் இருக்கும். நீங்கள் வேவ்ஸ் மார்க் பண்ணும்போது மேக்ஸிமம் ஹையர் டைம் ஃப்ரேமில் மார்க் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த தியரியில் இருக்கிற ரூல்ஸ் பார்க்கலாம். வேவ் டூங்கிறது வேவ் ஒன்னோட ஸ்டார்டிங் பாயிண்ட் கீழே வரக்கூடாது. ஸோ இதுக்குள்ளே தான் நமக்கு வந்து புல் பேக் கொடுக்கணும். மேக்ஸிமம் எங்கே கொடுக்கணும்னா sixty one point eight percentage அந்த ரேஞ்ச் கிட்ட தான் கொடுக்கும். இது கீழே வந்து நமக்கு வரக்கூடாது. இது வந்து வேவ் டூக்கு இருக்க ரூல்ஸு. வேவ் த்ரீக்கு என்ன ரூல்ஸ் இருக்குன்னா மற்ற வேவ்ஸை கம்பேர் பண்ணும்போது வேவ் ஒன் வேவ் ஃபைவ் இருக்குல்ல, இது இம்பல்ஸ் வேவ்ஸை மற்ற வேவ்ஸை கம்பேர் பண்ணும்போது வேவ் த்ரீங்கிறது ஷார்ட்டாக இருக்கக்கூடாது. ஸோ இதை விட இது அதிகமாக இருக்கணும், இல்லைன்னா இதை விட இது அதிகமாக இருக்கணும். Wave one, wave three, wave five இந்த மூணு வேவ்ஸ்லேயே வேவ் த்ரீங்கிறது ஷார்ட்டாக இருக்கக்கூடாது. மற்ற வேவ்ஸில் ஏதாவது ஒரு வேவ்ஸ் வந்து ஷார்ட்டாக இருக்கலாம், பட் இது வந்து ஷார்ட்டாக இருக்கக்கூடாது. அடுத்து வேவ் ஃபோருக்கு என்ன ரூல்ஸ் இருக்குன்னா இந்த வேவ் ஒன் இருக்குல்ல, இதுக்கு கீழே வேவ் ஃபோர் வரக்கூடாது. பட் சில டைம் எஃப் ஒன் டோவில் ட்ரேட் பண்ணும்போது சில ஸ்டாக்ஸ் வந்து இது கீழே லைட்டாக இறங்கிட்டு தான் ஏறும். பட் அந்த மாதிரி டைமில் நமக்கு இது ஓகே, ஒன்றும் நோ ப்ராப்ளம். பொதுவாக இது கீழே நமக்கு வந்து வரக்கூடாது. இது வந்து வேவ் ஃபோருக்கு இருக்கிற ரூல்ஸு. வேவ் ஃபைவ் வந்து மேக்ஸிமம் வேவ் ஒன்னுக்கு வந்து ஈக்குவலாக இருக்கும், இந்த டிஸ்டன்ஸ்க்கு ஈக்குவலாக இருக்கும். பட் வேவ் த்ரீயை விட ஷார்ட்டராக இருக்கணும், வேவ் ஒன்னை விட லாங்கராக இருக்கணும். பட் எல்லா டைமும் இந்த ரூல்ஸ் வந்து அப்ளை ஆகாது. ஏன்னா சில டைம் என்ன ஆகும்னா வேவ் ஒன் லாங்கராக இருந்துச்சுன்னா இந்த டிஸ்டன்ஸ்க்கு ஈக்குவலாக வேவ் ஃபைவ் இருக்கும். சப்போஸ் வேவ் ஒன் ரொம்ப ஷார்ட்டராக இருந்துச்சுன்னா இது ரொம்ப லாங்கராக இருக்கும். பட் நமக்கு இங்கே முக்கியமான ரூல்ஸ் என்னன்னா வேவ் த்ரீ வந்து மற்ற வேவ்ஸை கம்பேர் பண்ணும்போது ஷார்ட்டாக இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் இது வேவ் ஒன்னை விட கொஞ்சம் லாங்கராக இருக்கணும், ஈக்குவலாக கூட இருந்துக்கலாம், பட் இதை விட கம்மியாக இருக்கக்கூடாதுன்னு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இது இந்த ஏரியா கீழே வரக்கூடாதுன்னு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. பட் சில ஸ்டாக்ல ட்ரேட் பண்ணும்போது இந்த ஏரியா கீழே வரும். அடுத்து நம்ம வேவ் கவுண்ட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது இந்த வேவ் டூ தான். இது வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் கீழே வந்து வரக்கூடாது. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சப்போஸ் இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் கீழே வந்துட்டு அப்படின்னா நமக்கு மறுபடியும் வந்து வேவ்ஸை கன்சிடர் பண்ணணும். இந்த இம்பல்ஸ் வேவ்ஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நமக்கு கரெக்ஷன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு நமக்கு வேவ் ஏ இருக்கும், இதுக்கப்புறம் நடக்கிற புல் பேக்கு வேவ் பி, இதுக்கப்புறம் நமக்கு வேவ் சி ஸ்டார்ட் ஆகும். இதில் நிறைய ரூல்ஸ் இருக்குது. இந்த கரெக்ஷன்ஸில் ட்ரேட் பண்ண நிறைய ரூல்ஸ் இருக்குது. வேவ் பி எது வரைக்கும் நமக்கு ரீட்ரேஸ் ஆகணும், வேவ் சியோட லென்த் எவ்வளோ இருக்குது, இந்த மாதிரிலாம் நிறைய ரூல்ஸ் வச்சுருப்பாங்க. இனி அடுத்து உங்களுக்கு என்ன தெரியணும் அப்படின்னா சப்போஸ் வேவ் டூ வந்து சிம்பிள் கரெக்ஷனாக இருந்துச்சுன்னா வேவ் ஃபோர் காம்ப்ளெக்ஸ் கரெக்ஷனாக இருக்கும். சப்போஸ் வேவ் டூ காம்ப்ளெக்ஸ் கரெக்ஷனாக இருந்துச்சுன்னா வேவ் ஃபோருங்கிறது சிம்பிள் கரெக்ஷனாக இருக்கும். ஸோ இங்கே நடக்கிற கரெக்ஷன்ஸ் வச்சு நம்ம இந்த கரெக்ஷன்ஸை ப்ரெடிக்ட் பண்ண முடியும். சப்போஸ் இதுவும் சிம்பிள் கரெக்ஷனாக இருக்குது அப்படின்னா இதை நம்ம சப்வேஸ்க்குள்ளே கன்சிடர் பண்ணணும். மேக்ஸிமம் நமக்கு வேவ் ஃபோருங்கிறது காம்ப்ளெக்ஸ் கரெக்ஷனாக இருக்கும். காம்ப்ளெக்ஸ் கரெக்ஷன்லேயே நிறைய டைப்ஸ் இருக்குது. அந்த டைப்ஸ்க்கு எல்லாத்துக்குமே தனியாக நிறைய ரூல்ஸ் இருக்குது. ஸோ ஒவ்வொன்றும் லேர்ன் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். சப்போஸ் நீங்கள் இதை லேர்ன் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இம்பல்ஸ் வேவ்ஸில் நீங்கள் வந்து ட்ரேட் பண்ண போகிறீங்களா, கரெக்ஷன்ஸில் நீங்கள் ட்ரேட் பண்ண போகிறீங்களான்னு பாருங்கள். எந்த வேவில் நீங்கள் வந்து ட்ரேட் பண்ண போகிறீங்கன்னு டிசைட் பண்ணிட்டீங்கன்னா அந்த வேவை நீங்கள் வந்து மாஸ்டர் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். இப்போ நான் அந்த வீடியோவில் வேவ் டூவில் எப்படி ட்ரேட் எடுக்கிறது, வேவ் ஃபோரில் எப்படி ட்ரேட் எடுக்கிறதா பார்க்க போகிறோம். இங்கே நான் எலியட் வேவ் தியரியை மட்டும் யூஸ் பண்ணி எப்படி ட்ரேட் எடுக்கிறதுங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். வேறு எது கூட நாங்கள் அதை கம்பைன் பண்ணியிருக்க மாட்டேன். ஃபஸ்ட்டு வேவ் டூவில் எப்படி ட்ரேட் எடுக்கணும்னா, வேவ் ஒன் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நமக்கு ஒரு புல் பேக் நடக்கும். நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற புல் பேக் வந்து சிக்ஸ்டி ஒன் பாயிண்ட் எயிட் இந்த ரேஞ்சுக்குள்ளே உங்களுக்கு நடக்கும். இதுலேருந்து கிட்டத்தட்ட கீழே தள்ளி நடக்கும். அதை நம்ம வந்து டூ தேர்ட்னு சொல்லுவோம். டூ தேர்ட் கிட்ட நமக்கு நடக்கும். இங்கே உங்களுக்கு பை கேண்டில் கிடைக்கும் போது அதுக்கு மேலே நீங்கள் என்ட்ரி கொடுக்கணும். இந்த லோ பாயிண்ட் கீழே நீங்கள் ஸ்டாப் லாஸ் வச்சுக்கலாம், இல்லைனா பை கேண்டில் கீழே நீங்கள் ஸ்டாப் லாஸ் வச்சுக்கலாம். டார்கெட் வந்து வேவ் த்ரீக்கு வைக்கணும். வேவ் த்ரீங்கிறது லாங்கஸ்ட் வேயாக இருக்கும். இல்லைனா நீங்கள் வேவ் ஒன்னோட லென்த்தை கூட டார்கெட்டாக வச்சுக்கலாம். அடுத்து வேவ் த்ரீல வந்து நமக்கு ஒரு புல் பேக் நடக்கும். இந்த புல் பேக்கு நமக்கு ஒன் தேர்ட் கிட்ட தான் நடக்கும். சப்போஸ் இது டீப் புல் பேக்காக இருந்துச்சுன்னா இது ஒன் தேர்ட் கிட்ட தான் நடக்கும். அந்த ஒன் தேர்டில் நமக்கு சப்போஸ் காம்ப்ளெக்ஸ் கரெக்ஷன் கம்ப்ளீட் ஆகி ஏறுது அப்படின்னா வேவ் த்ரீயை தாண்டும் போது தான் நம்ம என்ட்ரி கொடுக்கணும். இந்த வேவ் ஃபோருக்கு கீழே நம்ம ஸ்டாப் லாஸ் செட் பண்ணணும். இங்கே நீங்கள் டார்கெட் செட் பண்ணுறது வேவ் ஒன்னோட லென்த்தை டார்கெட்டாக செட் பண்ணிக்கலாம். இல்லைனா நியர்பை ரெசிஸ்டன்ஸ் ஏரியா நீங்கள் டார்கெட்டாக செட் பண்ணிக்கலாம். இங்கே வேவ் ஒன் வேவ் டூலாம் கவுண்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இது கூட நீங்கள் மூவிங் ஆவரேஜை விட கம்பைன் பண்ணிக்கலாம். சப்போஸ் நமக்கு மூவிங் ஆவரேஜ் இருக்குது, ப்ரைஸை மூவிங் ஆவரேஜ் கீழே ட்ராவல் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் டைம் மேலே ஏறுது அப்படின்னா இதுக்கப்புறம் நடக்கிற புல் பேக்கை நம்ம இது வேவ் ஒன் வேவ் டூவாக கன்சிடர் பண்ணிவிட்டு அடுத்து நமக்கு வேவ் த்ரீ அந்த மாதிரி கன்சிடர் பண்ணிக்கலாம். பட் இது கரெக்டான மெத்தடான்னு கேட்டால் அது நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. ஏன்னா இதுவும் ஒரு மெத்தட் வேவ்ஸ் கவுண்ட் பண்ணுறதுக்கு. பட் நம்ம எந்த வேவில் இருக்கோம் அப்படிங்கிறத நம்மளாலே ஷுவராக சொல்ல முடியாது. ஸோ இதை நீங்கள் தனியாக எடுத்து ட்ரேட் பண்ணணும்னா உங்களுக்கு நிறைய ப்ராக்டிஸ் வேணும். பட் நமக்கு ஒரு ட்ரேடராக Elliott Wave theory கண்டிப்பாக தெரியணும். அது மட்டும் இல்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க ஹையர் டைம் ஃப்ரேம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஹையர் டைம் ஃப்ரேமில் நீங்கள் Elliott Wave theory use பண்ணும்போது அங்கே வேவ்ஸ் கவுண்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம லோயர் டைம் ஃப்ரேம்குள்ளே வரும்போது தான் நமக்கு நிறைய சப்வேஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும். ஹையர் டைம் ஃப்ரேமில் நீங்கள் வேவ்ஸ் கவுண்ட் பண்ணுறீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இது ஃபிஃப்டி மினிட்ஸ் சார்ட்டு. நமக்கு இங்கே வேவ் ஒன்லேருந்து ஒரு புல் பேக் கொடுத்துருக்கு. ஸோ இது வேவ் டூ. இந்த இடத்துல நம்ம பை எடுக்கணும். ஸோ வேவ் டூ நமக்கு கரெக்டாக டூ தேர்டில் புல் பேக் கொடுத்துருக்கு. நீங்கள் ஃபிபனாச்சி டூல் ட்ரா பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும், இங்கே கரெக்டாக zero point seven eight six இந்த லெவலில் உங்களுக்கு புல் பேக் கொடுத்துருக்கு. இதை தான் நான் டூ தேர்ட்னு சொல்கிறேன். மேக்ஸிமம் எப்போவுமே வேவ் டூங்கிறது sixty one point eight and seventy eight point six இந்த ரேஞ்சில் தான் நமக்கு புல் பேக் கொடுக்கும். சில டைம் மட்டும் தான் ஒன் தேர்டில் இருக்கும். சப்போஸ் ஒன் தேர்டில் வேவ் டூ இருந்துச்சுன்னா வேவ் ஃபோருங்கிறது கொஞ்சம் டீப்பர் புல் பேக்காக இருக்கும். ஏன்னா இது ஷாலோ புல் பேக். ஸோ அங்கே டீப்பர் புல் பேக் இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு வேவ் டூ கரெக்ட் தானா அப்படிங்கிறத கெஸ் பண்ணுறதுக்கு மூவிங் ஆவரேஜ் யூஸ் பண்ணிவிடுங்க. இங்கே நான் ஃபிஃப்டி மூவிங் ஆவரேஜ் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ப்ரைஸை ஃபிஃப்டி மூவிங் ஆவரேஜ் மேலே ஏறிட்டு புல் பேக் கொடுத்துருக்கு. இதுக்கு முன்னாடியெல்லாம் பாருங்கள், ஃபிஃப்டி மூவிங் ஆவரேஜை ரெஸ்பெக்ட் பண்ணி நல்லா டவுன் ட்ரெண்டில் இருந்துச்சு. இப்போ அப் ட்ரெண்டுக்கு மூவ் ஆயிருக்கு. ஸோ அதை நம்ம வேவ் டூவாக கன்சிடர் பண்ணுறோம். டார்கெட் செட் பண்ணுறதுக்கு நீங்கள் ஃபிபனாச்சி டூல்ஸில் trend based Fibonacci extension use பண்ணுங்கள். இதில் இங்கே ஸ்டார்டிங் பாயிண்ட்டை கிளிக் பண்ணிவிட்டு அடுத்து வேவ் ஒன்னை கிளிக் பண்ணுங்க.
அடுத்து அப்படி கீழே அப்படியே இழுத்து விட்டிங்கன்னா வேவ் டூ வரைக்கும் இழுத்து விடணும். ஃபஸ்ட்டு டார்கெட்டாக வேவ் ஒன்னோட லென்த்தை நீங்கள் செட் பண்ணிக்கலாம், அதுதான் இந்த ரேஞ்சை. செகண்ட் டார்கெட்டாக one point six one eight இந்த ரேஞ்சை செட் பண்ணிக்கலாம். இங்கே வேவ் டூவில் உங்களுக்கு புல் பேக் கொடுத்தது கொஞ்சம் டீப்பாக கொடுத்துருக்கு. ஸோ இங்கே வேவ் ஃபோருங்கிறது ஷாலோ புல் பேக்காக இருக்குது. ஒன் தேர்ட் உள்ள தான் உங்களுக்கு புல் பேக் கொடுத்துருக்கு. இப்போ நம்ம ஃபோர்த் வேல எப்படி ட்ரேட் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வேவ் த்ரீ. எப்போ அந்த வேவ் த்ரீயோட ஹையை தாண்டுதோ அப்போ தான் நம்ம என்ட்ரி கொடுக்கணும். இந்த வேவ் ஃபோருக்கு கீழே நம்ம ஸ்டாப் லாஸ் செட் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம ட்ரேட் எடுக்கும்போது ஸ்டாப் லாஸ் ரொம்ப வைடாக இருக்கும். பட் வேவ் ஃபோரில் நம்ம இந்த இடத்துல ட்ரேட் எடுக்கிறோம்னா லோ ப்ராபபிலிட்டி ட்ரேடாக இருக்கும். ஏன்னா வேவ் ஃபோர் காம்ப்ளெக்ஸ் கரெக்ஷனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த கரெக்ஷன் எங்கே முடியுது அப்படிங்கிறத ப்ரெடிக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ வேவ் ஃபோரில் நீங்கள் ட்ரேட் எடுக்கணும் அப்படின்னா வேவ் த்ரீ எப்போ கிராஸ் பண்ணி மேலே ஏறுதோ அப்போ தான் நீங்கள் வேவ் ஃபோரில் ட்ரேட் எடுக்கணும். நீங்கள் ட்ரேட் எடுத்ததுக்கப்புறம் இது கீழே நீங்கள் ஸ்டாப் லாஸ் போட்டுருவீங்க. டார்கெட் செட் பண்ணுறது வேவ் ஒன்னோட லென்த்தை டார்கெட்டாக வச்சுக்கலாம். இல்லைனா உங்களுக்கு முக்கியமான ரெசிஸ்டன்ஸ் ஏரியா ரீச் பண்ணும்போது டார்கெட் செட் பண்ணிட்டு எக்ஸிட் ஆகிக்கலாம். இப்போ வேவ் ஃபைவ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நம்ம wave A, wave B, wave சிலலாம் trade எடுக்கலாம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இங்கே ட்ரெண்ட் லைன் நீங்கள் கனெக்ட் பண்ணீங்கன்னா அந்த ட்ரெண்ட் லைன்லேருந்து பிரேக் டவுன் நடந்து கீழே இறங்கும் போது நீங்கள் அந்த வேவ் ஏவில் ட்ரேட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கலாம். இல்லைனா இந்த வேவ் ஏலேருந்து உங்களுக்கு புல் பேக் கொடுக்கும். ஸோ இங்கே நமக்கு பி வேவ்ஸ் இருக்கும். இந்த பி வேவில் ட்ரேட் எடுக்கலாம். இதுக்கு ஃபிபோனாச்சி ரீட்ரேஸ்மெண்ட் ட்ரா பண்ணணும். இந்த ஹையையும் லோவையும் கனெக்ட் பண்ணி லெவல்ஸ் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். இங்கே கரெக்டாக சிக்ஸ்டி ஒன் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜில் இருக்குது. ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து என்ட்ரி கொடுக்கணும். ஒன்று இதுக்கு மேலே ஸ்டாப் லாஸ் வச்சுக்கலாம், இல்லைனா வேவ் ஃபைவ்க்கு மேலே ஸ்டாப் லாஸ் செட் பண்ணிக்கலாம். டார்கெட் செட் பண்ணுறது நியர்பை சப்போர்ட் ஏரியா, இல்லைனா இந்த வேவ் ஏயை மெஷர் பண்ணி நீங்கள் வேவ் சிக்கு டார்கெட் செட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த எக்ஸாம்பிள் பாருங்கள். இது ஃபோர் ஹவர் சார்ட்டு. இங்கே நமக்கு வேவ் ஒன் இருக்குது, அடுத்து வேவ் டூ வந்திருக்கு. ஸோ வேவ் டூ எங்கே வரைக்கும் நமக்கு புல் பேக் கொடுத்துருக்கு அப்படின்னா டூ தேர்ட் கிட்ட புல் பேக் கொடுத்துருக்கு. ஃபிபோனாச்சி ரீட்ரேஸ்மெண்ட் நீங்கள் ட்ரா பண்ணால் தெரியும், கரெக்டாக டூ தேர்டில் புல் பேக் கொடுத்துருக்கு. ஸோ இது வந்து வேவ் ஒன், இது வேவ் டூ. இதுக்கப்புறம் இங்கே நமக்கு வேவ் த்ரீ இருக்குது. நமக்கு வேவ் ஃபோரோட ரூல்ஸ் என்னென்னா வேவ் ஒன்னை கிராஸ் பண்ணி கீழே இறங்கக்கூடாது. இங்கே நமக்கு என்ன ஆயிருக்குன்னா வேவ் ஃபோர் கீழே இறங்கியிருக்கு. பட் சில ஸ்டாக்ஸில் நம்ம ட்ரேட் பண்ணும்போது இந்த மாதிரி நடக்கும். ஸோ வாலட்டிலிட்டி இருக்கும் போது நமக்கு இந்த மாதிரி நடக்கிறது சாதாரண விஷயம்தான். ஸோ இதை நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். நமக்கு கீழே இறங்கி க்ளோஸ் ஒன்றும் வைக்கல, அதுக்கப்புறம் அப்படியே இறங்கலை, ஜஸ்ட் இங்கே வரைக்கும் வந்துட்டு அடுத்து ஏறிடுச்சு. ஸோ இந்த இடத்துல நமக்கு விக் மட்டும் தான் ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ வாலட்டிலிட்டி அதிகமாக இருக்க போய் தான் நமக்கு இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வேவ் கீழே வந்துட்டு ஏறி இருக்கு. சில சமயம் நமக்கு வேவ் ஃபோர் இந்த மாதிரி நடக்க தான் செய்யும். ஸோ எக்ஸாக்டாக அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணாது. இங்கே வேவ் த்ரீயை கிராஸ் பண்ணும்போது நம்ம என்ட்ரி கொடுக்கணும். வேவ் ஃபைவ்ல டார்கெட் செட் பண்ணணும். இப்போ வேவ் ஃபைவ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நமக்கு ஏபிசி வந்து ஸ்டார்ட் ஆகும். சப்போஸ் உங்களுக்கு வேவ் ஃபைவ் முடியும் போது கரெக்டாக ரிவர்சல் எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இது கூட நீங்கள் ஆர்எஸ்ஐ கம்பைன் பண்ணிவிடுங்க. அதை கம்பைன் பண்ணும்போது கொஞ்சம் உங்களுக்கு ப்ராபிலிட்டி அதிகமாக இருக்கும். கரெக்டாக ரிவர்சலும் உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ண முடியும். இங்கே நமக்கு wave B zero point six one eight இந்த ரேஞ்சுக்குள்ளே வந்திருக்கு. ஸோ இங்கேயே நம்ம வந்து என்ட்ரி எடுத்துக்கலாம் வேவ் பிக்கு. வேவ் சி கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நமக்கு மறுபடியும் இம்பல்ஸ் வேவ்ஸ் கண்டினியூ ஆகும். இப்போ இந்த வீடியோவில் Elliott wave theory use பண்ணி எப்படி ட்ரேட் எடுக்கிறதுன்னு பார்த்துருக்கோம்.
பட் நான் ஏற்கனவே ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தனியாக இதை யூஸ் பண்ணாதீங்க. அப்படி யூஸ் பண்ணும்போது வேவ்ஸை நீங்கள் வந்து கரெக்டாக கவுண்ட் பண்ணியிருக்கீங்களாங்கிறத சொல்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ இது கூட வேறு ஏதாவது டூல்ஸ் யூஸ் பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் Elliott Wave theory use பண்ணி ட்ரேட் பண்ணுறது பிடிக்கலனாலும் பிரச்சனை இல்லை. பட் இந்த கான்செப்டை கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஏன்னா அடுத்து மார்க்கெட் எந்த டேரக்ஷனில் மூவ் ஆகும் அப்படிங்கிறத கொஞ்சம் ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். வேவ் த்ரீ ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஈஸியாக ப்ரெடிக்ட் பண்ண முடியும். அடுத்து நமக்கு இன்னும் ஒரு நியூ ஹை இருக்குது, இது எல்லாமே ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி வேவ் ஃபைவ் முடிகிறதே நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து நமக்கு ஒரு டவுன்வர்டு மூவ் இருக்குது அப்படிங்கிறதையும் ஈஸியாக ப்ரெடிக்ட் பண்ணிடுவீங்க. ஸோ இதை நீங்கள் ப்ராப்பராக லேர்ன் பண்ணணும் அப்படின்னா நிறைய லோக்கல் புக்ஸ் இருக்குது. நிறைய லோக்கல் ஆத்தர் புக்ஸை வந்து ஃபஸ்ட் ரீட் பண்ணிவிட்டு அடுத்து ஃபாரின் ஆத்தர் புக் ரீட் பண்ணுங்கள். இங்கே நான் ஸ்க்ரீனில் ஃபாரின் ஆத்தர் நீலி புக்கை ஆட் பண்ணுறேன். டைம் கிடைக்கும் போது அந்த புக்கை ரீட் பண்ணுங்கள். அதில் ரொம்ப அட்வான்ஸாக இருக்கும். அதே மாதிரி நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கும். மற்ற புக்ஸை கம்பேர் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் அந்த புக்கில் நீங்கள் லேர்ன் பண்ண முடியும்.